ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
கிருஷ்ணகிரி மக்களுக்கு வணக்கம். ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஓசூர், தளின்னு சொல்லிட்டு ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில மொத்தம் இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் களமிறங்குறாங்க. இதுல மொத்தம் இருபத்தி ஐந்து ஆண் வேட்பாளர்களும் இரண்டு பெண் வேட்பாளர்களும் களமிறங்குறாங்க. இந்த தொகுதியில மொத்தம் ஆறு கோடீஸ்வர வேட்பாளர்கள் இருக்காங்க. பன்னிரெண்டு கிராஜுவேட்ஸ் போட்டியிடுறாங்க. அஞ்சு ஆஹ் குற்றப்பின்னணி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இந்த தொகுதியில மொத்தம் பதினாலு சுயேட்சை வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இந்த தொகுதியினுடைய முதல் வேட்பாளர் கே கோபிநாத். இவர் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் கை சின்னம். இவருடைய வயது அறுபத்தி ஒன்னு. இவர் எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு பிசினஸ் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் பனிரெண்டு கோடி. இவருடைய கடன் தோராயமாக ஒரு கோடி. அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் பதினோரு கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகள் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் தமிழ்ச்செல்வன். இவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் யானை. இவருடைய வயது இருபத்தி ஒன்பது. இவர் பிஇ பண்ணிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய மொத்த குடும்பத்தின் சொத்து மதிப்பு சுமார் நாலு லட்சம். அவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே நாலு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி நரசிம்மன். இவர் பிஜேபி கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் தாமரை. இவருடைய வயது அறுபத்தி எட்டு. இவர் பிகாம் படிச்சிருக்கிறதாகவும் பிசினஸ் செஞ்சு வரதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடந்த ஆண்டு வருமானம் சுமார் இருபத்தி எட்டு லட்சம். இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக இருபத்தி எட்டு கோடி. இவருடைய கடன் சுமார் ஒரு எட்டரை லட்சம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு தோராயமாக இருபத்தி எட்டு கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் வி ஜெயபிரகாஷ். இவங்க ஏடிஎம்கே கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களுடைய வயசு அறுபத்தி ஆறு. இவங்க எம்ஏ டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்க ஒரு பிசினஸ் செஞ்சு வரதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய குடும்பத்தின் கடந்த ஆண்டு வருமானம் தோராயமாக ஒரு ஐம்பத்தோரு லட்சம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆஹ் இவர்களுடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு ஆஹ் நூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி தோராயமாக இருக்கிறது. இவங்களுடைய கடன் சுமார் நாலு கோடி இருக்கு. அதனால இதனுடைய நிகர சொத்து மதிப்பு நூத்தி முப்பத்தி ஒரு கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் எம் ஆறுமுகம். இவர் பாரதிய பிரஜ ஐக்கியத்த பார்ட்டி கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. கரும்பு விவசாயி சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயது ஐம்பத்தொன்னு. பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு பிசினஸ் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடந்த ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு பனிரெண்டரை லட்சம். எந்த விதமான கடனும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு அதே பன்னிரெண்டரை லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் சுப்பிரமணி. இவர் தமிழர் மக்கள் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவர் விசில் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயது முப்பத்தி ஒன்பது. இவர் டுவெல்த் பாஸ் பண்ணியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் ஒரு விவசாயி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. பர்டிகுலரா அக்ரிகல்ச்சரிஸ்ட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு தோராயமா ஒரு பத்து லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு அதே பத்து லட்சம். இந்த நிகர சொத்து அப்படிங்கிறது அவங்களுடைய குடும்பத்தின் மொத்த நிகர சொத்து. இவருக்கு எந்த விதமான கிரிமினல் கேசஸும் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி ஜி சுவாமிநாதன். இவங்க அறவோர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுறாங்க. வைரம் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு அறுபத்தி நாலு. இவர் பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் பென்ஷன் பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடந்த ஆண்டு வருமானம் பத்தின எந்த விவரங்களும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக முப்பத்தி எட்டு லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு அதே முப்பத்தி எட்டு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் குற்ற பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் தீக்ஷித். இவர் வந்து கருநாட் பார்ட்டியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் பேட்ஸ்மேன். ஆஹ் இவர் முப்பத்தி ஒன்று வயதான இவர் வந்து ஒரு எல்எல்பி முடிச்சுட்டு ஆஹ் வழக்கறிஞராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடந்த ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய மொத்த குடும்பத்தின் சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு ஒன்னே முக்கால் லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே ஒன்னே முக்கால் லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் பதியப்படல. அடுத்த வேட்பாளர் கே மணி. இவர் சென்னை யூத் பார்ட்டியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவர் பேனா முனையும் ஏழு கதிர்களும் அப்படிங்கிற சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பத்தி நாலு. இவர் டி ட்ரிபிள் இ படிச்சிருக்கிறதாவும் இவர் ஒரு அக்ரிகல்ச்சரிஸ்டா இருக்கிறதாகவும் இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப விவரங்கள் பத்தின குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய மொத்த சொத்து, குடும்பத்தின் மொத்த சொத்து தோராயமாக ஒரு ஒரு லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து அதே ஒரு லட்சம். இவர் மேல ஒரு வழக்கு இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்காங்க. கொரோனா காலத்தில் ஊரடங்கு விதிகளுக்கு எதிராக ஒன்று கூடியதற்கான வழக்கு இருப்பதாக இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்த வேட்பாளர் வி வித்யாராணி. இவங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. மைக் சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களுக்கு முப்பத்தி மூணு வயசான இவங்க பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு ஒரு பிரைவேட் ஸ்கூல் டீச்சராக இருக்கிறதாக இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவங்களுக்கு இருக்கிற மொத்த சொத்து மதிப்பு, குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு ஆறு லட்சம். இவங்களுக்கு ஒரு ஐந்து லட்சம் கடன் இருப்பதாகவும் அதனால நிகர சொத்து மதிப்பு ஒரு லட்சமாக இருக்கிறது. சோ இவங்க மேல ஒரு வழக்கு இருக்கிறது. கொரோனா காலத்தில் ஊரடங்கு விதிகளுக்கு எதிராக ஒன்று கூடியதற்கான ஒரு வழக்கு இவங்க மேல நிலுவையில இருக்கு.
அடுத்த வேட்பாளர் கே பி விஜயகுமார். இவர் அனைத்து இந்திய மக்கள் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. Boat with man and sail, அதாவது கப்பலோட்டி அப்படிங்கிற சின்னத்துல வந்து இவர் ஆஹ் வேட்பாளராக நிற்கிறாரு. இவருடைய வயது ஐம்பத்தி ஐந்து. இவர் பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் தொழில் செஞ்சு வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆஹ் இவருடைய லாஸ்ட் ஃபேமிலி ஆனுவல் இன்கம் தோராயமாக ஒரு ஒன்பது லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு பதினைந்து லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடன் தோராயமாக ஒன்பது லட்சம். அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு ஐந்தே முக்கால் லட்சம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் குற்ற பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி ஜெகதீசன். இவர் விரோக்கி விர் இந்தியா பார்ட்டியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவர் ஃபுட்பால் பிளேயர், கால்பந்து வீரர் அப்படிங்கிற சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயது நாற்பத்தி மூன்று. பிஏ செக்யூரிட்டி அண்ட் அம்னேஷன் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்திருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் ஒரு நாலரை லட்சமாக இருக்கிறது. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு ஒரு கோடியாக இருக்கு சுமாராக. இவருக்கு கடன் சுமார் எட்டு லட்சம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய நிகர சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு தொண்ணூத்தி ஏழு லட்சம் இருக்கிறது. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே அண்ணாதுரை. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பென்சில் பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பத்தி எட்டு. எம்எஸ்சி பிஎட் டிசிஏ படிச்சிருக்கிறாரு. இவர் ஒரு பிரைவேட் ஸ்கூல் டீச்சராக இருக்கிறதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவங்களுடைய இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு எட்டு லட்சம். கடன் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே எட்டு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் குற்றப்பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் ஆல்பர்ட் பிரான்சிஸ் சேவியர். இவர் தமிழ் ஸ்டேட் கம்யூனிஸ்ட் பார்ட்டியின் சார்பாக போட்டியிடுறாரு. பெட்ரோல் பம்ப் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி அஞ்சு. எம்பிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. அவர் தொழில் பத்தின விவரங்கள் எதுவும் குறிப்பிடல. கடந்த ஆண்டு குடும்பத்தின் வருமானம் பத்தின விவரங்களும் எங்கேயும் குறிப்பிடல. அவர் சொத்து கடன் பத்தின விவரங்களும் எங்கேயும் குறிப்பிடல. இவர் மேல எந்த விதமான கிரிமினல் கேசஸும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ ஆனந்த்குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். மின் கம்பம் எலக்ட்ரிக் போல் சிம்பிள்ல வந்து இவர் போட்டியிடுறாரு. இவருடைய வயசு இருபத்தி எட்டு. பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்ச இவர் பிசினஸ் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய லாஸ்ட் ஃபேமிலி ஆனுவல் இன்கம் பத்தின விவரங்கள் எதுவும் குறிப்பிடல. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு ஐந்தரை லட்சம் இருக்கிறது. இவங்களுக்கு எந்த விதமான கடனும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு அதே ஐந்தரை லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி ஈஸ்வரன். இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர். தென்னந்தோப்பு சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களுடைய வயசு நாற்பத்தி மூன்று. எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் ஒரு கடை வச்சிருக்கிறதாகவும் இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய குடும்பத்தின் லாஸ்ட் ஆண்டு வருமானம் ஒரு ஐந்து லட்சமாக தோராயமாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்க குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஒரு பதினாறு லட்சம் இருப்பதாகவும் கடன் வந்து ஒரு பதினாலு லட்சம் இருப்பதாகவும் தோராயமாக ஒரு ஒன்றரை லட்சம் நிகர சொத்து மதிப்பாக இருக்கிறது. இவங்க மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் டாக்டர் ஏ ஆர் சண்முகம். இவர் ஐக்கிய முற்போக்கு தமிழர் கழகத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் வந்து பேட்டரி டார்ச். இவருடைய வயது நாற்பத்தி ஏழு. B A L L B, M S C L L M, M D A M and diploma in journalism பண்ணியிருக்கிறதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய தொழில் வந்து வழக்கறிஞராக இருக்கிறதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படல. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு மூன்றரை லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு மூன்றரை லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே எம் சந்திரமோகன். இவரோட சுயேட்சை வேட்பாளர், கேஸ் சிலிண்டர் சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய வயது ஐம்பத்தி நாலு. எஸ்எஸ்எல்சி அவருடைய கல்வி தகுதின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவரோட தொழில் செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக வந்து ஒரு பத்தே முக்கால் லட்சம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு பத்தே முக்கால் லட்சம் இருக்கிறது. இவர் மேல ஒரு வழக்கு இருக்கிறது. அவதூறாக பேசியது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு இவர் மேல இருக்கு. அடுத்த வேட்பாளர் ஏ சரவணகுமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், லைட்டர் சின்னத்தில் போட்டியிடுறாரு. இவருடைய வயது முப்பத்தி ஏழு, எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் டிரைவராக இருக்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு பத்தொன்பது லட்சம். இவர்களுக்கு கடன் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த இவருடைய நிகர சொத்து மதிப்பு அதே பத்தொன்பது லட்சம். இவர் மேல வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே ஸ்ரீனிவாசன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், ஆட்டோ ரிக்ஷா சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய வயது ஐம்பத்தி ஒன்பது, எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சவர். இவர் பிரைவேட் பஸ் டிரைவராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படல. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு மூன்று லட்சம். அவங்களுக்கு கடன்கள் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு அதே மூன்று லட்சம். இவர் மேல ஒரு வழக்கு இருக்கிறதாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அரசு ஊழியர் என்று சொல்லி ஏமாத்தியது அப்படி அப்படிங்கிற ஒரு வழக்கு இவர் மேல இருக்கு. அடுத்த வேட்பாளர் ஒய் தேவப்பா. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், பானை சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு ஐம்பத்தி ஒன்பது, பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிற இவர் ஒரு சுயதொழில் செஞ்சு வருகிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பற்றின விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படல. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு நாற்பத்தி ஒரு லட்சம். இவங்களுக்கு கடன் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு அதே நாற்பத்தி ஒரு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜி மகாராஜன். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டு, மட்டை பேட் அப்படிங்கிற சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி இரண்டு. இவர் C A P E second inter P G பண்ணியிருக்கிறதாக வந்து இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் ஒரு தொழிலாக வந்து இவர் ஒரு ஆடிட்டிங் சிஏ டாக்ஸ் கன்சல்டன்டாக இருக்கிறதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு.
இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் மொத்தமாக சேர்த்து ஒரு பத்து லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு எண்பத்தி மூன்று லட்சம். இவருடைய கடன் சுமாராக ஒரு இருபத்தி ஆறு லட்சம். அதனால நிகர சொத்து மதிப்பு ஐம்பத்தி ஆறு லட்சமாக இருக்கிறது. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே பி யு யுவராஜ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், கம்ப்யூட்டர் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பது. இவர் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் ஒரு விவசாயியாக இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் தோராயமாக ஒரு பத்தே முக்கால் லட்சம் இருக்கிறது. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் இரண்டு கோடி. கடன் வந்து ஒரு பதினாறு லட்சம். ஆஹ் தோராயமாக இவங்களோட நிகர சொத்து மதிப்பு அதே இரண்டு கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ ரமேஷ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், காலிஃபிளவர் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயது அறுபத்தி இரண்டு. இவர் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் தொழில் செஞ்சு வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் சுமார் ஐந்து லட்சம். இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு எழுபத்தி எட்டு லட்சம். இவருக்கு கடன் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு அதே எழுபத்தி எட்டு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி ஹெச் ராஜேஸ்வரி. இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர், டீ ஃபில்டர் அப்படிங்கிற சின்னத்துல போட்டிடுறாங்க. இவங்களோட வயசு ஐம்பது, பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காங்க, இல்லத்தரசியாக இருக்காங்க. இவங்களுடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் ஒரு நாலே முக்கால் லட்சம் இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய மொத்த குடும்பத்தின் சொத்து மதிப்பு எண்பத்தி ஒன்பது லட்சம். இவங்களுக்கு கடன்கள் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு எண்பத்தி ஒன்பது லட்சம். இவங்க மேல எந்த விதமான குற்ற வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி வீராசாமி. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட், மோதிரம் சிம்பல்ல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு ஐம்பத்தி ஏழு, எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு விவசாயம் செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு ஏழே முக்கால் லட்சம் போட்டிருக்கிறாரு. இவருக்கு கடன் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால அதே நிகர சொத்து ஒரு ஏழு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் இருக்கிறது. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் வெங்கடேஷ்குமார். இவரோட சுயேட்சை வேட்பாளர், பிரஷர் குக்கர் சிம்பல்ல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பத்தி ஆறு. டி ட்ரிபிள் இ பண்ணிட்டு புரோக்கரிங் பண்ணிவிட்டு வரதா வந்து இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் தோராயமாக ஒரு பதினாறு லட்சம். இவர் குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு ஒரு சுமார் மூன்று கோடி ரூபாய் இருக்கிறது. அதுக்கு வந்து கடன்கள் எதுவும் இல்லை, அதனால் நிகர சொத்து மதிப்பு அதே மூன்று கோடி. இவர் மேல ஒரு வழக்கு இருக்கு, மூன்று செக்ஷன்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவதூறாக பேசி மிரட்டியது, அப்புறம் வந்து தாக்கியது அப்படிங்கிற மாதிரி இவர் மேல வந்து மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு இருக்கு. இந்த தொகுதியினுடைய கடைசி வேட்பாளர் நோட்டா, அதாவது நன் ஆஃப் டாபு. மேல் குறிப்பிட்டிருக்கிற வேட்பாளர்கள் மேல உங்களுக்கு யாருக்கும் வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்ல, விருப்பம் இல்ல ஓட்டு போடுறதுக்கு அப்படின்னா நீங்க நோட்டாவிற்கு ஓட்டு போடலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.